நான் இப்போ வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு கிலோவும் மேலே ஒரு அரை கிலோவுமா எடுத்திருக்கேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி அதை நல்லா புடச்சி அதில் இருக்க தூசி நெல் எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சாறு முறை தண்ணி நல்லா வெள்ளையாக ஆகுற வரைக்கும், எத்தனை முறை கணக்கு இல்லை, நல்லா ரெண்டு கையை வச்சு நான் வந்து தேய்ச்சி கழுவணும் அரிசியை ரெண்டு கையில் வச்சு. ஏன்னா இப்போ நான் செல்லு வந்து பிடிச்சிட்ருக்கேன், கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால தான் ஒரு கையில் நான் இப்போ பெசரி கழுவிட்டுருக்கேன். நீங்கள் ரெண்டு கை வச்சு தேய்ச்சி கழுவுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கழுவியாச்சு. இப்போ கழுவிட்டு எடுத்துகிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, கல் உப்போ இல்லைன்னா வந்து டேபிள் சால்ட்டோ ஏதாவது போட்டுக்கோங்க. கூட வந்து ஆப்ப சோடா ஒரு ஸ்பூனு, இட்லிக்கு போடுவோமே அது, அதையும் போட்டு நல்லா பெசரி விட்டு தண்ணி விட்டுடுங்க. விட்டுட்டு இதையும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும் அதுலேயே. அது அப்போ தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா வெளியே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஊற வச்சுட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம் திரும்பவும். இங்கே பாருங்கள், இது இப்போ வந்து உப்பு சேர்க்காம போட்டு கழுவி எடுத்த அரிசி இது. இது கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த அது ஃபஸ்ட்டு கழுவுனது பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வீடியோலேயே. உப்பெல்லாம் சேர்த்து ஊற வச்சு இருக்க அரிசியை பாருங்கள் எப்படி இருக்குது, வெள்ளை கலரில் அரிசி. தண்ணியும் பாருங்கள், இது பழுப்பு கலரில் இருக்குது. அந்த உப்பு போட்ட அரிசி தண்ணி பாருங்கள் வெள்ளையாக இருக்கும். இப்போ கழுவி எல்லாத்தையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. இந்த பிளேட்டில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து உப்பு போட்டு ஊற வச்சு கழுவுனது. இப்போ இந்த அரிசி பாருங்கள், வெறுமனே கழுவி வச்ச அரிசி இது. ரெண்டுத்துக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும் பாருங்கள் கலர் உங்களுக்கு. அதுக்காக தான் அந்த நம்ம உப்பும் அந்த சோடா உப்பும் சேர்க்குறது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு வடிதட்டியில் போட்டு வடிகட்டிடலாம். தண்ணி ஃபுல்லாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு வைங்க. தண்ணி வடியட்டும், ஃபுல்லாக வடியணும் தண்ணி. அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஒரு துணியிலையோ பிளாஸ்டிக் ஷீட்லேயோ துணியிலையோ பருத்தி நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாம். இன்றைக்கி வெயில் வராதனால வீட்டுக்குள்ளேயே டைனிங் டேபிளில் தான் நான் விரித்து போட்டிருக்கேன் துணியில். நல்லா காயட்டும். முடிஞ்சால் வெயில் வர வரைக்குமே நல்லா காய வச்சே எடுத்துக்கோங்க. ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்லை. இப்போ பாருங்கள் காஞ்சிடுச்சு நல்லா. எப்படி நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்குது பாருங்கள் அரிசி. இப்போது இது மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு மாவு. நான் பார்த்தீங்களா தெரியும். இப்போ சலிச்சு வச்சுக்கலாம் இதை நம்ம. அப்போ தான் இந்த உருண்டையெல்லாம் இருக்கும், அது கெட்டு போயிடும். சலிச்சுட்டு இந்த கப்பி உருண்டை உருண்டையாக கட்டியாக வருது பாருங்கள். அந்த கட்டிகளாம் நம்ம அதை உடச்சி விட்டு திரும்பவும் சலிச்சு வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாம் சலிச்சு எடுத்தாச்சு மாவு. ரேஷன் அரிசி மாவு பாருங்கள், கடை மாவு போலயே இருக்குது. கப்பியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் மாவு எப்படி இருக்குது. இதே போல் நீங்களும் ரேஷன் அரிசி ஒதுக்கி வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா மாவு நம்மளுக்கு கணிசமாக ஆகுது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கினா ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும். இப்போ இது ரெண்டரை கிலோ மாவு இருக்குது. நான் முப்பது ரூபா தான் இதுக்கு கூலி மிஷினில் கொடுத்துருக்கேன் நான். இது எவ்வளோ லாபம் பாருங்கள். இதில் நிறைய ரேஷன் அரிசி மாவில் நிறைய ரெசிபிஸ்லாம் நான் போட்டிருக்கேன். இனிமேலும் வர வீடியோஸ்லலாம் நான் வந்து என்ன ரெசிபி போடலாம் அப்படிங்கிறது எல்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Mom sixty க்கு லைக் அண்ட் ஷேரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் ஆப்ஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவை வந்து ஒரு நல்ல ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ நிறையா அரைச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெயில் காயும் போது நல்லாவே இருக்கும் மாவு. ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் வறுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதே போல் இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.